இப்போ பதினாலு இன்ச் ரெண்டால் டிவைட் பண்ணும்போது ஏழு இன்ச் வருது இல்லைங்களா? அந்த ஏழு இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். ஏழு இன்ச்சில் ஒன்றரை இன்ச் நம்ம மைனஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு அஞ்சரை இன்ச் வரும். இந்த அஞ்சரை இன்ச்சு தான் இந்த ஆம் பகுதியுடைய நீளத்தை வந்து நம்ம மார்க் பண்ணணும். இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து பதினஞ்சு இன்ச் வருது. முழு ஆம் பகுதியுடைய சுற்றளவு இது ரெண்டால் டிவைட் பண்ணும்போது நமக்கு ஏழரை இன்ச் வருது இல்லைங்களா? அந்த ஏழரை இன்ச் வந்து இந்த சுற்றளவை நம்ம வரையணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மார்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச் நாலால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா எட்டு இன்ச் வருது இல்லைங்களா? இந்த இடத்துல இருந்து நம்ம மார்பு சுற்றளவு வந்து எட்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும். இடுப்பு சுற்றளவை வந்து இருபத்தி எட்டு இன்ச்சு நாலால் டிவைட் பண்ணோம்னா ஏழு இன்ச் வருது இல்லைங்களா? அந்த ஏழு இன்ச் வந்து நம்ம இந்த இடத்துல இடுப்பு சுற்றளவு ஏழு இன்ச்சுக்கா நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். பிளவுஸுடைய முழு உயரம் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பதிமூணு இன்ச் இருக்கணும். ப்ளஸ் ஒன்றரை இன்ச் வந்து ஸ்டிச்சிங்காக நம்ம சேர்க்கும் போது மொத்தம் வந்து பதினாலரை இன்ச் நம்ம வந்து பதினாலரை இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும்.